வணக்கம். என் பேர் லாரன்ஸ். நான் வந்து ஆக்சுவலாக வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எனக்கு விவசாயத்தை மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம். பார்த்திங்கன்னா நான் சின்னதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே காரைக்காலில் இருந்தாலும் நான் விருதாச்சலம் என்னுடைய பூர்வீகம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையிலே நான் வந்து விவசாயத்தில் ரொம்ப ஆர்வம். எங்கள் வந்து குடும்பமே விவசாய குடும்பம். எங்களுக்கு வயல்லாம் இருக்குது. விருதாச்சலம் பகுதி பார்த்திங்கன்னா நம்ம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, கம்பு, சோளம், கேழ்வரகு இதை மாதிரி நிறையா மகசூல் அதிகமாக. நான் வந்து சின்ன வயசில் பார்த்திங்கன்னா அவ்வளவு விதமான தானியங்கள்லாம் இருக்கும். தென்னை, சாமை, எள், வரகு, இவ்வளவும் அவ்வளோ ஒரு அதிகமான வந்து தானியங்கள் வந்து எங்கள் வயலிலே உற்பத்தி ஆகும். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அங்கே போனால் ஒரு ஒரு தானியம் கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான நிலையை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதை எடுத்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் மயமான உலகம். எல்லாமே யூரியா போட்டு இன்றைக்கி வந்து மக்களுடைய ஆரோக்கியமான தன்மை வந்து சுத்தமாக குறைஞ்சிட்டு போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து நம்மளாம் வந்து விவசாயிகளை கட்டாயம் ஆதரிக்கணும். விவசாயிகளுக்கு வந்து என்ன நம்மளால் முடிஞ்ச நன்மைகளை செய்யணும் கட்டாயம். அரசும் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து நல்லதொரு மானியத்தை கொடுத்து அவங்கள ஊக்குவிக்கணும். அப்போ தான் அந்த விவசாயம் இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. சோறு இல்லாமல் எப்படி சாப்பிட முடியும்? இன்றைக்கி வந்து உணவுப் பொருள் தான் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு எடுக்கக்கூடிய அதிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து விவசாயம் ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் உணரணும். இயற்கையான முறையில் நம்ம விவசாயம் பண்ணி அந்த இயற்கையான முறையில் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கான உணவுகளை தயாரிக்கிறதுல நம்ம முக்கிய பங்கு வகிக்கணும். அப்படி யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்க ஊக்குவிக்க ஊக்குவிக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் அவங்கள ஊக்குவித்து நிறையா இன்றைக்கி இயற்கையான பொருட்களை தயாரிக்கிறதுக்கான முறையை கையாண்டோம்னா ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். நம்முடைய பொருளாதாரமும் மேன்மை அடையும். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஆரோக்கியமாக இல்லாமல் இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் தான் நிறையா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சம்பாதிக்கிற பணத்தை அவ்வளோ வந்து செலவழிக்கிறோம். இன்றைக்கி ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துகிட்ருக்கோம். அதுக்காக நம்ம இயற்கையான முறையில் தயாரிக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி சாமை, தென்னை, வரகு இது மாதிரி அரிசிகள்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சுகர் போன்ற பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த தானிய வகைகளை சாப்பிடும்போது நம்ம வந்து அதுலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே இருந்தாலும் எனக்கு வந்து இந்த இயற்கையில் ரொம்ப ஆர்வம். பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பலா மரம், முருங்கை, மாமரம்லாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இருக்குது நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா மாமரம், அதை கருவேப்பிலை முதல் கொண்டு வச்சுருக்கேன், கொய்யா வச்சுருக்கேன், அந்த சைடு ஒரு மாமரம், அங்கே பார்த்திங்கன்னா முருங்கை மரம், தென்னை மரம், பக்கத்தே நம்ம பனை மரம் கூட இருக்குது. அதெல்லாம் நான் வந்து எனக்கு வந்து அது ஒரு தொந்தரவாக இருந்தாலும் அதை நான் அழிக்காமல் வச்சுருக்கேன். அப்படின்னா அதை வந்து இயற்கையாக அதை வந்து நம்ம ஒன்றும் செய்யக்கூடாதுங்கிறனால இந்த மாமரம் பார்த்திங்கன்னா மாமரம் பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் கருகி இருக்குது. அது அதனுடைய காரணம் இந்த பனியினால் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து நம்ம விவசாயிகள் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் இந்த இதில் கமெண்ட்டில் போடுங்க. இதுக்கு நான் என்ன செய்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து சின்னதில் விவசாயத்தில் ஆர்வம் இருந்தாலும் இப்போ அடுத்தது படித்து முடிச்சுட்டு இங்கே வந்து காரைக்காலில் வந்து ஒரு எல்ஐசியில் வந்து நான் பணிபுரியறதுனால இதை மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறையா நாளுக்கு நாள் வந்து மறைஞ்சி போச்சு. அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த பார்த்திங்கன்னா இந்த முருங்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. அதனால் சுற்றி நான் வந்து மருதாணி இருக்குது, சுற்றி எல்லா எல்லா வகையான எல்லா வகையான மரங்களும் நம்ம வந்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மணி பிளான்ட் வந்து அழகாக ஏறி இருக்குது பாருங்களேன். எனக்கு ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக வாழணும் அப்படிங்கிறது எனக்கு ஆர்வம் அதிகம். இந்த இயற்கையோடு ஒன்றித்து வாழணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இன்றைக்கி சிட்டியில் பார்த்திங்கன்னா வந்து இயற்கை அப்படின்னா என்னென்னு ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் பார்த்திங்கன்னா அப்படியே நிறையா சட சட சடையாக காய்க்கும். எவ்வளோ முருங்கை பாருங்க, சின்ன கண்ணாக இருந்தாலும் அவ்வளோ அற்புதமாக காய்க்கும். இந்த முருங்கையெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா இது வந்து முத்தி போச்சு. இருந்தாலும் அந்த விதை வந்து ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் கா காஞ்சி தான் அந்த விதையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதனால் வந்து விவசாயிகளை வந்து அதிகமாக நம்ம வந்து ஊக்குவிக்கணும். ஊக்குவிச்சு அதன் மூலம் ஒரு ஆரோக்கியமான இயற்கையான உணவுகளை உண்றது உண்பதன் மூலம் நம்ம வந்து ஆரோக்கியமான வாழ் வாழலாம்னு சொல்லிக்கிட்டு இந்த இதுக்கு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் கொடுங்க, லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.